ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், டெய்லி 10 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா unit 8லேருந்து தான் டெய்லி 10 கொஸ்டின்ஸ் வந்து நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம இன்றைக்கான 10 கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். எட்டாவது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா பல்லவர்கள் கால அந்த நிகழ்வுகள் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கோம். ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் இப்போ நம்ம பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ளே போகலாம் பாருங்க. பல்லவர் கால சூரிய வழிபாடு எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஸோ பல்லவர் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனை வழிபடக்கூடிய அந்த முறை எவ்வாறு அழைக்கப்பட்டது அப்படின்னு நம்ம கொடுத்துருந்தோம். இதுக்கான ஆன்சர் என்னன்னா சௌரம். ஓகேங்களா? ஸோ சௌரம் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணப்பட்டதுன்னா பழைய அந்த சூரிய வழிபாடு, பல்லவர் காலத்தில் சூரிய வழிபாடு வந்து அழைக்கப்பட்டது. ஸோ ஜேஷ்டா தேவி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா சக்தி வழிபாடு, அதாவது பெண் தெய்வங்களோட வழிபாடு தான் ஜேஷ்டா தேவி அப்படின்னு அழைக்கப்பட்டது. கௌமாரம் அப்படின்னா முருக வழிபாடு. நல்லா ஞாபகம் வச்சுங்க, முருக வழிபாடு வந்து கௌமாரம். சௌரம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சூரிய வழிபாடு. காணாபத்தியம் என்னதுங்க? காணாபத்தியம் அப்படின்னா கணபதி வழிபாடு. ஓகேங்களா? அப்போ இந்த நான்கு விதமான வழிபாடுகள் வந்து பல்லவர் காலத்தில் போட்டிருக்காங்க. ஜேஷ்டாதேவி பெண்கள் வழிபாடு, கௌமாரம் முருக வழிபாடு, சௌரம் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய வழிபாடு, காணாபத்தியம் வந்து கணபதி வழிபாடு. அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து சி. சரி, இந்த வீடியோக்கான 10 கொஸ்டின்ஸில் ஃபஸ்ட் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்கள். ஸோ கூற்றை கவனி. இதுக்கு நீங்கள் படிச்சுட்டு நீங்கள் ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள். நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். ஓகேங்களா? காஞ்சியில் இருந்த பௌத்த கல்வி நிறுவனங்கள் கடிகை என அழைக்கப்பட்டன. தர்மபாலர் நாலந்தா பல்கலைக்கழகத்தின் பேராசிரியராகவும் அதன் தலைவராகவும் இருந்துள்ளார். சீன வரலாற்றாசிரியர் யுவான் சுவாங் கூடுதல் படிப்புக்காக காஞ்சியில் உள்ள கடிகைக்கு வந்தார். ஸோ நீங்கள் ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டி அனைத்துமே சரி. ஓகேங்களா? டி அனைத்தும் சரி அப்படின்றதாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா காஞ்சியில் உள்ள பௌத்த கல்வி நிறுவனங்கள் வந்து கடிகை அழைக்கப்பட்டது கரெக்ட் தான். தர்மபாலர் நாலந்தா பல்கலைக்கழகத்தோட பேராசிரியராக இருந்திருப்பார், அப்புறம் துணைவேந்தராகவும் மாறியிருப்பார், கரெக்ட் தான். சீன வரலாற்று ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா யுவான் சுவாங் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட கூடுதல் படிப்புக்காக எங்கே வந்திருப்பார்? காஞ்சியில் இருந்த கடிகைக்கு வந்திருப்பார். இதுவும் கரெக்ட் தான். அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் டி அனைத்தும் சரி. அடுத்து செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. புத்தகயா சாஞ்சி போன்ற 7 புனித தலங்களுள் காஞ்சியும் ஒன்று என கூறியவர். ரொம்ப முக்கியமான ஒரு கூற்றுங்க. ஓகேங்களா? ஸோ புத்தகயா சாஞ்சி போன்ற 7 விதமான அந்த புனித தலங்கள் இருக்குது. அந்த புனித தலங்கள் எதுவும் ஒன்று, காஞ்சியும் ஒன்று என கூறியவர் யார்? ஸோ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஏ யுவான் சுவாங். ஓகேங்களா? ஸோ யுவான் சுவாங் தாங்க அவரோட குறிப்புகளை சொல்லியிருப்பார். என்னென்னு? ஸோ 7 இந்திய புனித தலங்களில் இந்த காஞ்சியும் வந்து ஒன்றா வந்து சொல்லியிருப்பார். அடுத்து பார்க்கலாம் பாருங்க தேர்ட் கொஸ்டின். கூற்று 1, நகரங்களில் சிறந்தது காஞ்சி, காளிதாசர். கூற்று 2, கல்வியில் கரையில்லாத காஞ்சி, திருஞான சம்பந்தர். பாருங்க, 4 ஆப்ஷன்ஸ் கீழே இருக்கு. ஆன்சர் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க இந்நேரம். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூற்று 1 மட்டும் சரி, ஏதாங்க இதுக்கான ஆன்சர்.
ஓகேங்களா? ஏன்னா நகரங்களில் சிறந்தது காஞ்சி யார் சொல்லியிருப்பாருன்னா காளிதாசர் தான் சொல்லியிருப்பார். கரெக்டுங்க. அப்போ கூற்று 1 இங்கே சரியாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கல்வியில் கரையில்லாத காஞ்சி இது யார் சொல்லியிருப்பார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து திருநாவுக்கரசர் தான் வந்து சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அப்போ திருஞான சம்பந்தன் வரக்கூடாது, திருநாவுக்கரசர்னு வந்திருக்கணும். ரெண்டாவது கூற்று தவறாக இருக்கிறதுனால ஏ தான் இங்கே சரியான ஆன்சர். அடுத்து ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க. கூற்றை கவனி. குடவரை கோயில்கள் முதலாம் மகேந்திரவர்மன். பாருங்க, பல்லவர் கால கட்டடக்கலை எப்படி வந்து மூன்று பெரும் பிரிவுகளாக பிரிச்சிருப்பாங்க. அந்த குடைவரை கோயில்களை பொறுத்தவரையிலும் முதலாம் மகேந்திரவர்மன் பாணி அப்படின்ற இதில் தான் வந்திருக்கும். ஓகேங்களா? அப்போ மகேந்திரவர்மன் பாணியில் தான் வந்து குடவரை கோயில்கள் இருந்திருக்கும். ஒற்றைக்கல் ரதங்கள் முதலாம் நரசிம்மவர்மனின் பாணி. ஆமாங்க, முதலாம் நரசிம்மவர்மன் பாணியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒற்றைக்கல் ரதங்கள், மாமல்லபுரம் ஒற்றைக்கல் ரதங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த முதலாம் நரசிம்மவர்மன் பாணியில் தான் வந்து இருந்திருக்கும். அடுத்து கட்டுமான கோவில்கள் ராஜசிம்மன் பாணி. ஸோ கட்டுமான கோயில்கள்லாம் எப்படி இருந்திருக்குன்னா ராஜசிம்மன் பாணி அல்லது நந்திவர்மன் பாணியில் தான் வந்து இருந்திருக்கும். ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்குங்க. டி தான் இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரி. அடுத்து பாருங்க, மறுபடியும் கூற்றை கவனி, இரண்டாம் நரசிம்மவர்மன். ஓகேங்களா? என்ன எல்லாமே கூற்றாக கேட்டுருக்கானேன்னு நினைக்காதீங்க. ஸோ நிறைய தகவல்கள் உங்ககிட்ட வந்து சேர்க்க முடியும். அதனால தான் நம்ம இப்படி கொஸ்டின் எடுத்திருக்கோம். ஸோ இரண்டாம் நரசிம்மவர்மன் சார்ந்த அந்த கூற்றுகள் பாருங்கள். கூற்றை கவனி. சரிங்க, இது போன கொஸ்டினில் இருந்தது, இது இல்லைங்க. குடவரை கோயில்கள் மண்டகப்பட்டு என அழைக்கப்பட்டது. ஆமாங்க. ஸோ குடவரை கோயில்கள்லாம் எப்படி அழைக்கப்படுதுன்னா மண்டகப்பட்டு கோயில்கள்னு அழைக்கப்படுது. கரெக்டு தான். முதலாம் மகேந்திரவர்மன் சேத்தகாரி என அழைக்கப்பட்டான். ஓகேங்களா? ஆமாங்க, முதலாம் மகேந்திரவர்மன் சேத்தகாரின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டிருப்பார். ஏன்னா இவர் வந்து என்ன பண்ணுவார், குடவரை கோயில்கள் கட்டும் பணியில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் ரொம்ப வல்லவனாக இருந்திருப்பார். அதனால தான் சேத்தகாரி அப்படின்னு அழைக்கப்பட்டார். ஓகேங்களா? அடுத்து கேட்குறாங்க, சேத்தகாரி என முதலாம் மகேந்திரவர்மன் அழைக்க காரணம் என்னன்னு கேட்கலாம். ஸோ குடவரை கோயில்கள் கட்டுறதுல வந்து பார்த்தீங்கன்னா அவர் சிறந்த வல்லவனாக இருப்பார். அதனால தான் அவர் வந்து சேத்தகாரின்னு அடிச்சிருப்பாங்க. மாமல்லபுர குடவரை கோயில்கள் முதலாம் நரசிம்மவர்மன் காலத்தில் உருவாக்கப்பட்டவை. ஆமாங்க. ஸோ மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த குடவரை கோயில்கள்லாம் முதலாம் நரசிம்மவர்மன் காலத்தில் தான் உருவாக்கப்பட்டிருக்கும். அப்போ இதுவும் சரிதான். அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அனைத்துமே சரி. அடுத்து ராஜசிம்மேஸ்வரம் என அழைக்கப்படும் கோவில் யார் காலத்தில் கட்டப்பட்டது? பாருங்க, ராஜசிம்மேஸ்வரம் என அழைக்கப்படும் கோவில் யார் காலத்தில் கட்டப்பட்டது? அப்போ முதல்ல ராஜசிம்மேஸ்வரம் அப்படின்னா எந்த கோயில்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம யார் கட்டப்படுதுன்னு கண்டுபிடிக்கும். ராஜசிம்மேஸ்வரம் அப்படின்னா எதுனா காஞ்சி கைலாசநாதர் கோவில். ஓகேங்களா? ஸோ காஞ்சி கைலாசநாதர் கோவில் தான் எப்படி அழைக்கப்படுதுன்னா ராஜசிம்மேஸ்வரம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுதுங்க. இது யாருடைய காலத்தில் கட்டப்பட்டிருக்குண்டானா ராஜசிம்மன் காலத்தில் தான் வந்து கட்டப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அப்போ டி தாங்க இதுக்கான ஆன்சர். அப்போ ராஜசிம்மேஸ்வரம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய காஞ்சி கைலாசநாதர் கோவில் தான் வந்து யாரோட காலத்தில்? ராஜசிம்மன் காலத்தில் வந்து கட்டப்பட்டிருக்கும். ரொம்ப முக்கியம். இது வந்து பல்லவ சிற்பக்கலையோட ஒரு சிறப்பான சிறப்பத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா சிகரமாக இருக்கக்கூடிய ஒரு கோவில் தான் வந்து இந்த காஞ்சி கைலாசநாதர் கோவில். அது கூட கேட்கலாம், ஞாபகம் வச்சுங்க. பல்லவர் கால கலையின் சிகரமாக விளங்கும் கோயில் எதுன்னு கேட்கலாம். காஞ்சி கைலாசநாதர் கோயில் ராஜசிம்மேஸ்வரம் அழைக்கப்படுது. ராஜசிம்மன் தான் கட்டியிருப்பார்.
அடுத்து யுனெஸ்கோ அமைப்பு எந்த ஆண்டு மாமல்லபுர கோயிலை உலக பாரம்பரிய சின்னமாக அறிவித்தது? ரொம்ப முக்கியங்க. ஸோ யுனெஸ்கோ அமைப்பு என்ன பண்ணியிருக்கோம்? ஸோ மாமல்லபுரம் கோயில் என்ன பண்ணியிருக்கோம்? இது வந்து உலக ஒரு பாரம்பரிய சின்னம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கோம், அறிவிச்சிருக்கோம். ஸோ எந்த ஆண்டு அப்படின்னா 1984, 1984, 1984 தான் வந்து மாமல்லபுரம் கோயில்களை வந்து உலக பாரம்பரிய சின்னமாக யுனெஸ்கோ வந்து அறிவிச்சிருக்கோம். அடுத்து பாருங்க, இது ரொம்ப முக்கியங்க. இசைப்பண்களையும் இசைக்கருவிகளையும் பற்றி குறிப்பிடும் கல்வெட்டு எது? ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த பல்லவர் காலத்தில் வந்து பார்த்தோன்னா கலைகள், இசைக்கலைகள், ஓவிய கலைகள்லாம் நல்லா வந்து வளர்ந்துருக்கும். அதில் வந்து அதை சொல்லக்கூடிய அந்த கல்வெட்டு எது அப்படின்னு பார்த்தோன்னா இசைக்கலையும் இசைப்பண்களையும் இசைக்கருவிகள் பற்றி குறிப்பிட்டு இருக்கக்கூடிய கல்வெட்டு குடுமியான் மலை கல்வெட்டு. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இது சித்தம் நமசிவாய அப்படின்ற வரியில் தான் என்ன பண்ணியிருக்கோம், தொடங்கும் இந்த கல்வெட்டு. ஸோ குடுமியான் மலை கல்வெட்டு எதை சொல்லுதுங்க? இசை பண்களையும் இசை கருவிகளை பற்றியும் சொல்லுது. இசை பண்களை மட்டும் பற்றி சொல்லக்கூடிய கல்வெட்டு மாமண்டூர் கல்வெட்டு. இது நல்லா நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அடுத்து சங்கீரண ஜதி என அழைக்கப்பட்டவன் யார்? இதுவும் ரொம்ப முக்கியங்க. சங்கீரண ஜதி என அழைக்கப்பட்டவன் யார்? யாருங்க? முதலாம் மகேந்திரவர்மன். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ முதலாம் மகேந்திரவர்மன் தான் எப்படி அழைக்கப்படுறாருன்னா சங்கீரண ஜதி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. ஏன் அப்படின்னா இவர் பரிவாதினி அப்படின்ற வீணையை வாசிக்கிறதுல வல்லவனாக இருந்திருப்பாருங்க. ஓகேங்களா? ஏற்கனவே பாருங்க, அவர் வந்து பார்த்தா குடவரை கோயில்களை அழைக்கிறதுக்கு வல்லவன்றதுனால தான் அவர் என்ன சொல்லியிருந்தாங்க, சேத்தகாரி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல் இவர் வந்து பார்த்தோன்னா இந்த பரிவாதினி அப்படின்ற வீணையை மீற்றத்தில் வல்லவர் அப்படின்றதுனால எப்படி சொல்கிறாங்க, அவரை வந்து சங்கீரண ஜதி அப்படின்னு சொல்லிட்டு இவர் அழைக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இது முதலாம் மகேந்திரவர்மனோட பேர் தான் சங்கீரண ஜதி. அடுத்து வாத்தியா வித்யாதரன், ஆதோத்திய தம்புரு ஆகிய பெயர்களை பெற்றவன் யார்? வாத்திய வித்யாதரன், ஆதோத்திய தம்புரு ஆகிய பெயர்களை பெற்றவன் யார்? சூப்பர், யாருங்க? ராஜசிம்மன். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ வாத்திய வித்யாதரன், ஆதோத்திய தம்புரு ஆகிய பட்டங்களை பெற்றவன் யாருன்னா ராஜசிம்மன் தாங்க. ஓகேங்களா? ஏன்னா இவன் ஆதோத்தியா அப்படின்ற வீணை வாசிப்பதில் வல்லவருங்க. யாரு? இந்த ராஜசிம்மன் வந்து பார்த்தீங்கன்னா ஆதோத்தியா அப்படின்ற வீணை வாசிப்பதில் வல்லவன்றதுனால இவர் எப்படி அழைக்கப்படுறாரு? வாத்திய வித்யாதரன் ஆதோத்திய தம்புரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாரு, அழைக்கப்படுறாரு. அடுத்து 11 கொஸ்டின் பாருங்க. முதலாம் மகேந்திரவர்மன் காலத்தில் தட்சிண சித்திரம் என்பது உங்களுக்கான கேள்விங்க. முதலாம் மகேந்திரவர்மன் காலத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா தட்சிண சித்திரம் அப்படின்ற நூல் வந்து உருவாயிருக்கும். இந்த நூல் வந்து ஒரு இசைக்கலை விளக்க நூல், ஓவியக்கலை விளக்க நூல், நாடக நூல், நடன விளக்க நூல். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அதுக்கான ஆன்சர் சொல்லிடுறேன். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இந்த 10 கொஸ்டின்ஸ் அப்படின்னு நம்ம வேகமாக ஒரு ரிவிஷன் பார்த்தலாம். ஸோ பல்லவர் கால சூரிய வகைப்பாடு சௌரம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டது. ஸோ காஞ்சியில் பௌத்த கல்வி கடிகை அழைக்கப்பட்டது. நாலந்தா பல்கலைக்கழகத்தோட தலைவராக வந்து தர்மபாலர் இருந்திருப்பார். யுவான் சுவாங் அங்கே படிக்க வந்திருப்பார். அப்போ அனைத்துமே சரி. அடுத்து புத்தகயா, காஞ்சி போன்ற 7 புனித தலங்களில் காஞ்சியும் ஒன்று சொன்னவர் வந்து பார்த்தீங்கன்னா யுவான் சுவாங். நகரங்களில் சிறந்தது காஞ்சின்னு சொன்னவர் காளிதாசர். கல்வியில் கரையில்லாத காஞ்சின்னு சொன்னவர் திருநாவுக்கரசர். அப்போ கூற்று ஒன்று மட்டும் சரி.
குடவரை கோயில்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் மகேந்திரவர்மன் பாணியில் தான் இருந்திருக்கும். ஒற்றைக்கல் ரதங்கள் முதலாம் நரசிம்மவர்மன் பாணியில் இருந்திருக்கும். கட்டுமான கோயில்கள் வந்து பார்த்தீங்கன்னா ராஜசிம்மன் பாணியில் வந்து இருந்திருக்கும். எல்லாமே சரி, டி தான் அதுக்கான ஆன்சர். ஸோ மண்டகப்பட்டு கல்வெட்டு, அதாவது வந்து பார்த்தா குடவரை கோயில்கள் எல்லாமே மண்டகப்பட்டு கோயில்கள்னு அழைக்கப்பட்டன. முதலாம் மகேந்திரவர்மன் சேத்தக்காரன் அழைக்கப்பட்டார், கரெக்டு தான். மாமல்லபுரம் குடவரை கோயில்கள் எல்லாமே முதலாம் நரசிம்மவர்மன் காலத்தில் வந்து உருவாக்கப்பட்டிருக்கும். எல்லாமே கரெக்டு தாங்க. ராஜசிம்மேஸ்வரன் அழைக்கப்படுற காஞ்சி கைலாசநாதர் கோயில் வந்து ராஜசிம்மன் காலத்தில் தான் உருவாயிருக்கும். யுனெஸ்கோ 1984 மாமல்லபுரத்தை பாரம்பரிய சின்னமாக அறிவிச்சிருக்கும். இசைப்பண்களை இசைக்கருவிகளை பற்றி குறிப்பிட்ட கல்வெட்டு குடுமியான்மலை கல்வெட்டு. சங்கீரண ஜதி அப்படின்னு அழைக்கப்பட்டவர் முதலாம் மகேந்திரவர்மன். வாத்தியா வித்யாதரன் ஆதோத்திய தம்புருன்னு அழைக்கப்பட்டவர் வந்து பார்த்தீங்கன்னா ராஜசிம்மன். ஓகேங்களா? ஸோ இந்த கொஸ்டினுக்கான கேள்வி நீங்கள் இதுக்கான ஆன்சர் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லணும், சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்கள், அது உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துறேன். இந்த 10 கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ லைக் பண்ணுங்கள், கூடவே ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. ஸோ வீடியோ பார்த்தவங்க எல்லாரும் ஒரு லைக் பட்டனை மட்டும் போட்டுங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.